ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு மோர் மிளகா தான் போட போகிறோம். மிளகா வந்துட்டு ரொம்ப விலை கம்மியாகவும் விற்றுக்கிட்டு இருக்கு. சரி, அப்போ மோர் மிளகா போடலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஃபோர்க்கு வச்சுட்டு குத்துனா ஈஸியாக இருக்கும். அது எங்கே கிடக்குன்னு தெரியல, எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயோ போட்டார். அதனால் நான் சிசர் வச்சுட்டு ஓட்டை போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு வீட்லேயே நான் தயிர் பால் காய்ச்சி தயிர் புறைய ஊற்றி வச்சேன். ஏன்னா அப்போனா நிறைய ஜாஸ்தியாக ஊற்றலாமேன்னு சொல்லிட்டு. இப்போ கடையிலலாம் வாங்குகிற மோர் மிளகா வந்துட்டு வெறும் உப்பு தான் இருக்கும். அதில் வந்துட்டு அவங்க வடித்த கஞ்சி கலந்து அதில் ஊற வைப்பாங்க. அதனால தான் நம்ம வீட்டிலையே போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு வீட்டிலையே மோர் கடைஞ்சிட்டு அதை ஊற்றினோன்னாக்கா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனாலையே நான் வீட்டிலையே செய்கிறேன். போன வருஷமும் நான் இதே மாதிரி தான் மோர் மிளகா வாங்கிட்டு 5 கிலோ வாங்கி அப்படி போட்டு ஊற வச்சு காய வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சா, எங்கள் வீட்டுக்காரர் வீடு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி தரேங்கிற பேரில் எல்லாத்தையும் கொண்டு போய் கீழே கொட்டிட்டார். வேஸ்ட்டெல்லாம் தேவையில்லாத பொருளெல்லாம் கொட்டுங்க, இப்போ மசாலா எல்லாம் வாங்கி வச்சது கொஞ்சம் பழசாயிட்டாக்கா கீழே கொட்டிருங்கன்னு நான் சொன்னேன். அவர் வீட்டுக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு மோர் மிளகாயெல்லாம் தூக்கி கொண்டு போய் கீழே கொட்டிட்டார். அதனால தான் இப்போ இந்த வருஷம் இப்போ போடுற மாதிரி வந்துருச்சு. இல்லைன்னா அது 2 வருஷத்துக்கே வரும். அந்த அளவுக்கு நான் போட்டு வச்சுருவேன். இப்போவும் நிறையாவே தான் போட்டுட்ருக்கிறேன். இது வந்துட்டு நல்லா ஊற வச்சுருவேன். இன்னும் பாதி இருக்குது. இது நல்லா ஊறிக்கிட்டு இருந்துச்சுனாக்கா இதை எடுத்துகிட்டு அப்புறம் அதையும் போட்டு இதிலேயே ஊற வச்சிடலாம். அதை போடுறேன். மோர் மிளகா நம்ம வீட்டில் போடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கடையில் வாங்கினா வாயிலே வைக்க முடியாது. அது வெயிட்டுக்காகவே அவங்க வந்துட்டு உப்பு ஜாஸ்தி போட்டுருவாங்க. நம்ம மிளகாய்க்கு உள்ளே எல்லாமே அப்படியே உப்பு சாப்பிட்ட மாதிரியே தான் இருக்கும். அது மாதிரி இருக்கும். இதுனா நம்ம அளவாக கரெக்டாக போட்டுக்கலாம். பேத்திங்க எல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பேத்தி தான் இப்போ கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க விளையாண்டுக்கிட்டு. அவங்களுக்கு அது ஒரு ஆசை, மோர் கலக்கணும்னு சொல்லிட்டு. எல்லாம் இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதுனால எல்லோரும் வந்திருக்காங்க. மிளகாய் நல்லா காய வச்சிட்டாலே போதும். ஒரு 4-5 நாளைக்கு நல்லா வெயில் அடித்தா 4-5 நாளைக்கு காய வச்சிட்டாலே நல்லா காஞ்சிரும். காய வச்சு எடுத்து வச்சுட்டா வருஷ கணக்கு நம்ம கவலையே இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நல்லா இது கலகலன்னு சவுண்டு வந்தது. நான் சவுண்டு இது பண்ணதுனால கேட்கல. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அதை வறுத்தும் பார்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு மிளகா போட்டாலே போதும். இன்றைக்கி நம்ம வீட்டில் தயிர் சாதம் தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக தான் மோர் மிளகா கொஞ்சம் வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்துட்ருக்கிறேன். கருவேப்பிலை துவையலும் அரைச்சிருக்கிறேன். கருவேப்பிலை துவையல், மாங்காய் பச்சடி எல்லாம் இருக்குது. அது கூட தயிர் சாதத்துக்கு இந்த மிளகாயும் வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம வீட்டில் செஞ்சது இல்லைங்களா, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். அதுதான் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அதே மாதிரி மோர் நம்ம நிறைய ஊற போடுறதுனால காரமும் ஜாஸ்தி தெரியாது, காரமே அந்தளவுக்கு இருக்காது. அந்தளவுக்கு நம்ம மோரை கூட நான் ரொம்ப திக்காக தயிரில் கொஞ்சம் தண்ணி கலந்தேன், அவ்வளோதான் செஞ்சேன். அப்படி போட்டிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் இப்போ தயிர் சாதத்துக்கு நம்ம இந்த மோர் மிளகாயும் வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை துவையல், மாங்காய் பச்சடி, மோர் மிளகா. இன்றைக்கி லஞ்ச் இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.